அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் மா காமுத்துரை அவர்கள் எழுதிய கிட்டுணன் என்ற சிறுகதையை உங்கள் முன் வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். கிட்னன் சிறுகதை. கிட்டுணன் செத்து போனான். நான் பட்டாளத்தில் பதினைந்து வருட ஒப்பந்தத்தை முடித்து கொண்டு இந்த கிராமத்திற்கு ஓடி வந்தபோது முதலில் தரிசித்தது அவனைத்தான். அப்போதே அவனுக்கு நாற்பது வயது இருக்கும். ஒடிசலும் இல்லாமல் பருமனும் இல்லாமல் அளவான தேகம், சித்து உடம்பு என்பார்கள். மண்டையில் வழுக்கை ஒன்றிரண்டு நரைகளுடன். இப்போதும் அப்படித்தான். ஆனால் நரை கொஞ்சம் கூடியிருந்தது. மல் துணியில் கைபனியனும் ஒற்றை வேட்டியுமாக எப்போதும் வாயில் வெற்றிலையை குதப்பிக் கொண்டே இருப்பான். என் மனைவி கூட சொல்லுவாள், கிட்டுனன் செத்தா கூட கன்னத்தில் ஒரு பக்கம் உதப்பிக்கிட்டு தான் சாத்தி கிடப்பான் போல இருக்கு என்பாள். அதற்கு அவனும், ஏன் ஐயே இது கூட உங்களுக்கு பிடிக்கலையா என்று குறுஞ்சிரிப்போடே கேட்பான். அவன் செத்துப்போன செய்தி கூட கிட்டிப்புள் ஆடிக்கொண்டிருந்த வெடலை பயல்கள் மூலமாக பாண்டியாட்டம் ஆடிக்கொண்டிருந்த பொட்ட பிள்ளைகள் சொல்ல சக்கிலியன் இல்லாமலே இலவு செய்து பறந்தது. உண்மையிலேயே அவன் செத்து போனது எல்லோருக்குமே வருத்தமாகத்தான் இருந்தது. இந்த ஊரில் சிரைப்பவன் எவனுமில்லாத போது அயலூரில் போய் கிட்னனின் தந்தையை அழைத்து வந்தார்களாம். அன்னிலிருந்து இன்று வரை இந்த ஊரிலேயே கிடக்கிறான். இப்போது ஏழு எட்டு குடும்பம் வந்துவிட்டாலும் அந்த கால கிழடுகள் தேடுவது எல்லாமே கிட்னனை வர சொல்லுப்பா என்பதுதான். அதிலும் பெரிய நாயக்கருக்கு நகம் வெட்ட வேணுமானாலும் கிட்னன் தான் வரவேணும். அவனுக்கென்று ஆத்தோரமா ஒரு கடை போட்டுக்கொள்ள கிராமத்துக்காரர்கள் அந்த நாளிலேயே இடம் ஒதுக்கி தந்திருந்தனர். முன்பு அங்கே குடிசை போட்டுக்கொண்டு தனது அப்பன் குடியிருந்த வீட்டிலேயே தன் பெண்டாட்டியோடு குடியிருந்தான். ஒரு மகனும் கூட அதிலேயே பெற்றுக்கொண்டான். பின்னால் ஊருக்குள் இன்னும் சில குடும்பங்கள் வந்தன. கீழ தெரு உருவானது. அதில் முதல் வீடு கிட்னனுடையதுதான். அந்த அளவுக்கு அவனுக்கு ஊரில் ஒரு செல்வாக்கு. ஆனால் வீடு இங்கே இருந்தாலும் கடை எப்போதும் ஆத்தோரம்தான். ஆற்றில் முழுகப் போகும்போது ஒரு வலிப்பு வலிச்சுக்கணும் என்றே அங்கு அமர்த்திருந்தனர். ஆனால் பெரும்பாலும் அவனை கடையில் வைத்து தொழில் செய்ய விடுவதே இல்லை. வீட்டுக்கே கூட்டி போய் விடுவார்கள். பெரிய நாயக்கர் இதுவரை ஒரு முறை கூட அவன் கடைக்கு போய் முகம் வலித்ததில்லை. எவன் பட்டாளத்தார அங்கே போவான், அவன் கடைக்குள்ளார போய் மந்திட்டுல கிடு விரிச்சு உக்காந்து முகம் வலிக்கவா என்பார். அன்றிலிருந்து இன்று வரை அவரது மாட்டுக் கொட்டகையில் வாவரங்காட்சி மரத்தடியில் தான் வலித்துக் கொள்வார். ஊரிலேயே அவருக்கென்று தனி கத்தி இருக்கும். முகம் வலித்தலும் அதை சாணி போட்டு கழுவி எண்ணெய் தடவி அவரது கொட்டகையில் கிட்னன் வைத்துவிட்டுத்தான் போக வேண்டும். மற்ற கத்தியால் வலித்தால் சொறி பத்தும் என்பார். அவ்வளவு சுத்தம். கிட்னன் செத்து போனது எல்லாரையும் விட அவருக்குத்தான் அதிக வருத்தமாயிருக்கும்.
நேற்று கூட பேச்சோடு பேச்சாய், ஆரையா கிட்ன போல தொழிலில் இப்ப சுத்தமா இருக்கானுங்க, தொழிலுக்கு தகுந்த மரியாதை காட்டுறவன் அவன் ஒருத்தன்தான் அடிச்சு சொல்லுவேன். அவனுக்கு பின்னாலேயும் எத்தனை பறையாரி குடும்பம் வந்தானுங்க. அவனுங்க என்ன பசாரியா கடை தெருவில் பெருசா கடையும் போட்டுக்கானுங்களே, கடை தான் பெருசே தவிர எவனுக்காச்சும் மரியாதை தெரிஞ்சிருக்கா? நிமிர்ந்துல பேசுறானுங்க என்றார். உண்மைதான். பொதுவாக ஊருக்குள்ளே அவன் நிமிர்ந்து நடக்க யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். இடுப்புச் சொறுகளில் மொந்தையாக கத்தி, கிண்ணம் மற்றும் தன் தொழில் கருவிகளை சுருட்டி வைத்து கொண்டு தலையை கவிழ்ந்தபடி நடந்தானேயானால் யாராவது கூப்பிடுகிற வரை நிமிர்ந்து பார்க்க மாட்டான். ஒரு தரம் நான் கூட அவனை கேலியாக, ஏன் கிட்னா என்னத்தையோ தொலைச்சு விட்ட மாதிரி காலங்காலமா தேடிட்டு இருக்கியே என கேட்டதாக ஞாபகம். அதற்கு உங்களுக்கு என்ன கேலி பேச்சாட்டி உறக்கம் வராதே என்றான். உண்மையிலேயே அவனை ஒரு நாளைக்கு ஒரு பொழுதாவது பார்க்காமல் இருந்ததில்லை. அப்படி விடுபட்ட நாளில் எதையோ ஒன்றை மறந்து விட்டார் போல தோன்றும். அவனும் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி கொண்டு வந்து விடுவான். வேலையே இல்லாவிட்டாலும் சும்மாவாவது வந்து உட்கார்ந்து கொண்டு ஒரு வெத்தலை கொடுங்க சாமி, இத்தனோடு புகையில கொடுங்க சாமி என்று ஏதாவது குதப்பிக்கொண்டே எனது பட்டாளத்து அனுபவங்களை வாய் திறந்தபடி கேட்டுக்கொண்டிருப்பான். அதுபோல அவன் வீட்டு சங்கதியை என்னிடம் ஒப்பிக்காமல் இருக்க மாட்டான். எப்போதுமே அவன் கத்தியை எடுத்து விட்டான் என்றால் யாரிடமென்றாலும் வேலை முடியும் வரை பேசிக்கொண்டேதான் இருப்பான். அப்போதும் அந்த வெற்றிலை குதப்பலை எடுக்க மாட்டான். எதிரே இருப்பவர் எந்த நேரம் எச்சில் தன் மீது விழுமோ என்று பயந்து கொண்டிருக்க வேண்டியதான். ஒரு துளி கூட சிதறாமல் லாவகமாக ஒதுக்கி கொண்டு பேசுவான். கடகடவென சிரிக்கவும் செய்வான். பெரிய நாயக்கரும் கூட இந்த பயத்திலேயே அவனை வேலை செய்யும் போது பேசக்கூடாது என்று சொல்வார். ஆனால் எப்படியாவது அவரையும் தன் வழிக்கு இழுத்து உம் கொட்ட வைத்து விடுவான். அந்த கிட்னன் இன்று செத்து போனான். செய்தியை கேள்விப்பட்டதிலிருந்து இப்படி இடிந்து போய் திண்ணையில் உட்கார முடிந்ததை தவிர வேற எதுவும் செய்ய தோன்றவில்லை. சங்கு ஊதும் சத்தம் பலமாக கேட்டது. ஆனால் இழுவை அதிக நேரம் நீடிக்கவில்லை. இதுவே கிட்னானால் தம் கட்டி ஒரு நிமிடம் ஒன்றரை நிமிடம் ஒளி பிசகாது ஊதுவான். எனக்கென்னவோ இன்றைக்கு எதை கண்டாலும் கேட்டாலும் அவன் நினைவே எதிரொலிக்கிறது. பாவம், எத்தனை பேருக்கு சங்கு ஊதியவன் இன்றைக்கு அவனுக்கு யாரோ ஒருத்தன். ஒரு முறை இன்னமும் நன்றாக ஞாபகம் இருக்கிறது. சுப்பையா பிள்ளையின் கருமாதியின் போதுதான் என்று நினைக்கிறேன். ஆமாம், அப்போதுதான் கருமாதி காட்டுக்கு போய் வந்து சாப்பாடெல்லாம் முடிந்த பிறகு அங்கு பந்தல், சமையல், லொட்டு லொசுக்கு எல்லாவற்றுக்கும் பணம் பட்டுவாடா செய்து கொண்டிருந்த போது கிட்னன் சங்கை பிடித்தபடி ஒரு மூலையில் குத்த வைத்து கொண்டிருந்தான். கிட்னனை எங்கப்பா காணோம் என்று பட்டுவாடா பண்ணி கொண்டிருந்தவர் தேட, இந்தா இருக்கங்க என்று பவ்யமாக எழுந்து நின்றான். அப்போதுதான் அங்கே ஒரு சுவாரஸ்யமானது நிகழ்ந்தது. பொதுவாக புள்ளப்பூச்சியை சீண்டுவது போல அதை கொல்ல மாட்டார்கள், பிள்ளை இல்லாமல் போய்விடுமாம். ஊரில் உள்ள அனைவருமே சீண்டுவது எல்லோரும் அறிந்ததே. அதே இடத்திலும் அவனை சீண்டி விளையாட விரும்பினார் பட்டுவாடை செய்த மாணிக்கம் பிள்ளை. இங்கே வாப்பா கிட்னா, உன் கூலி எம்பிட்டு என்று அவனை ஓரக்கண்ணால் பார்த்தபடி ரூபாய் நோட்டை எண்ணினார் அவர்.
எப்போதுமே அவன் யாரிடமும் இதுவரை தனக்கு இவ்வளவு கூலி என்று கேட்டு வாங்கியதில்லை. முடி சிரைத்தாலும் முகம் வலித்தாலும் வேற இதுபோல இலவு காரியங்களுக்கு போனாலும் அப்படித்தான், தருவதை தான் வாங்கிக் கொள்வான். அப்படி இருக்கையில் இங்கே மாணிக்கம்பிள்ளை கேட்டதும் விழித்தான். கொஞ்சம் பொறுத்து தாங்க சாமி என்று பொதுப்படையாக கை நீட்டி கேட்காமல் கையை கட்டியபடி தன்பாணியில் நின்றான். மாணிக்கம்பிள்ளையோ விடுவதாக இல்லை. லே கிட்னா, உனக்கு எம்புட்டு கேட்க இஷ்டமா கேளு தர்றேன், ஆனா இம்புட்டுன்னு கேட்காம தரவே மாட்டேன் என்றபோது அங்கே பந்தி முடிந்து உட்கார்ந்திருப்பதற்கான ஒரே குஷி. பெரிய நாயக்கரும் வந்திருந்தார். அவருக்குத்தான் எல்லோரையும் விட ஆர்வம் அதிகம். கொஞ்ச நேரம் அவன் மௌனமாக இருக்க அவன் சார்பாக பெரிய நாயக்கரே ஆஜரானார். ஏ பிள்ளை, நல்ல ஆளப்பா நீ, அவங்கிட்ட பேரம் பேசிட்டு என்னை தேய்ச்சி தந்து விடப்பா. என்ன இன்னைக்கு பூரா தொழிலுக்கு எடுத்து இங்கேயே இருந்திருக்கான், கருமாதி காட்டுக்கு வேற வந்திருக்கான், எல்லாத்தையும் அனுசரிச்சு எப்பவும் தர்றவன் தந்து விடியா என்றாலும் மாணிக்க பிள்ளை அசையவில்லை. நீங்க சும்மா இருங்க நாயக்கரே, அவன் எம்புட்டு தான் கேட்கறான்னு பார்ப்போம். பெரிய நாயக்கருக்கோ அவன் கேட்பான் என்று நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் அவன் இதுவரை தனக்கு இவ்வளவு வேண்டும் என்று கேட்டிருந்தால்தானே. முடி சிரைத்தாலும் சரி, முகம் வலித்தாலும் சரி, அவராக தரும் வரை கேட்டதில்லை. வெட்டிய மயிர்களை கூட்டிவிட்டு நிற்பான். வீட்டிற்குள் போய் வந்து கையில் அகப்பட்டதை தருவார். எம்புட்டு தாடா சிக்கிச்சு என்று சொல்லியே தருவார். ஒரு முறையாவது அவர் கையில் நாலனாவிற்கு மேல் சிக்கியதாக நான் கேள்விப்பட்டதே இல்லை. பெரிய நாயக்கரே கிட்னனை பற்றி சொல்லும்போது இதையும் சேர்த்து சொல்லுவார். பொதுவாங்க நானெல்லாம் கிட்னனுக்கு இம்புட்டுன்னு கணக்கு பார்க்கறது இல்லைங்க. கையில் அகப்பட்டதை தந்துருவேன். அவனும் எம்புட்டு தந்தாலும் கும்பிடு போட்டு வாங்கிட்டு போயிடுவான். அவனை மாதிரி யாருமே இருக்க முடியாது பட்டாளத்தாரே. அவன் அப்பனும் அப்படித்தான். ஆனா அங்கே கடை வச்சிருக்கானுங்களே, ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரேட்டு எழுதில வச்சிருக்கானுங்க என்பார். இது பற்றி அவனிடமே, ஏண்டா எம்புட்டு தந்தாலும் சத்தம் போடாம வாங்கிட்டு போறியே, எப்படி தாண்டா பொழைச்சழுக போற என்றால், என்னங்க சாமி, எல்லாம் நீங்க கூட்டி வந்து வந்த உசுறு தானே சாமி, இந்த பட்னியாவா விட்டுருவீங்க? இருக்க மட்டும் காய்ச்சி குடிப்பேன், இல்லாட்டி சாமி மார்க வீட்டுல வந்து நிற்பேன், இல்லைன்னா சொல்லிடுவீங்க என்பான். அன்றுதான் ஒரு முடிவுக்கு வந்தேன். நிச்சயமாக இவனை திருத்த முடியாது. அதுபோல அன்றைக்கு கருமாதி வீட்டில் அவ்வளவு நேரம் யோசனை செய்தவன் இறுதியாக மூணு ரூபா கொடுங்க சாமி என்றதும் இலவு வீடு என்பதை மறந்து ஹோ என சிரித்து விட்டனர். உடனே பெரிய நாயக்கர், லேய் கேட்டது கேட்ட ஒரு பத்து இருபதுன்னு கேட்கக்கூடாதா? மாணிக்கம்பிள்ளை அஞ்சு ரூபா தரணும்னு சொன்னாப்லடா என்றதும், எனக்கு எதுக்குங்கய்யா பத்தும் இருபதும், இப்போ வரைக்கும் கஞ்சி ஊத்திட்டீங்க, இனி நாளை பாட்டுக்கு தான், எனக்கு மூணு ரூபா போதுங்க என்று அவன் பதில் சொன்னபோது அவனை அப்படியே கட்டிக்கொள்ள வேண்டும் போல இருந்தது. ஒரு நொடியில் ஏன் ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்க்கிறீர்கள் என்று கேட்காமல் கேட்டுவிட்டானே. அப்புறம் சாப்பாடு மிஞ்சி போனது உன் சம்சாரத்தை சட்டி எடுத்துற சொல்லி கஞ்சி வாங்கிட்டு போடா என்றபோதும் மறுத்தான். எனக்கு எதுக்கு சாமி அம்புட்டு கஞ்சி, ரெண்டு கிழடும் ஒரு பயலும் தான், உங்ககிட்ட இருந்தாலும் நாலு பேருக்கு பிரயோஜனமாகும், என்கிட்ட இருந்து காஞ்சி போவா என்றபோது வாத்தி படிச்சவைய என்று அனைவரும் திட்டினார்கள். எனக்கு என்னவோ அவர்கள் அனைவரும் அவன் கால் தூசுக்கு சமமாவார்களா என்று எண்ணத்தான் தோன்றியது. அந்த கிட்னன் இன்று செத்து போனான். தெற்கு பக்கமிருந்து வந்த காற்று குப்பென முகத்தில் அடித்து சிந்தனையை கலைத்தது. தூ தூ என்று வாய்க்குள் போன மண்ணை துப்பிவிட்டு கண்ணாடியை கழற்றினேன். கண்கள் ஏனோ கலங்கி இருந்தன. அது அடித்த காற்றால் ஏற்பட்டதா அல்லது கிட்டனாலா? கண்ணாடியை மீண்டும் மாட்டிக்கொண்டு திண்ணையில் சாய்ந்தபோது வெறிச்சோடி கிடந்த வீதி வழியே இரண்டு வாண்டுகள் பேசிக்கொண்டே போனார்கள். லேய், கிட்டன் செத்து போச்சாம்டா, போய் பாப்போமா என்று ஒருத்தன் கேட்க, அது கோயிலுக்கு மொட்டை போட போய் அங்கே நெஞ்சு வச்சுன்னு படுத்துச்சான், அப்படியே செத்து போச்சான் பாவம். உடன் வந்தவன் சொன்னவனுக்கு விளக்கம் கூறியபடி நடந்து போனார்கள். ஆமா, நேற்று சாயந்தரம் வந்து மாரியம்மன் கோயிலுக்கு மொட்டை போற கூப்பிடுறாங்கய்யா, நான் போயிட்டு வாரேன் என்று ஒரு வெத்திலையும் புகையிலையும் ஓசி வாங்கி மென்று கொண்டு போனவன் தான் இன்று வரவில்லை. பாவம், இந்த சிறுசுகளுக்கும் அவன் இல்லாது பெரிய குறையாய்த்தான் இருக்கும். எப்படி அடம்பிடிக்கும் குழந்தையும் கிட்னன் என்றால் பேசாமல் உட்கார்ந்து முடிவெட்டி கொள்ளும். ஏனென்றால் முடிவெட்டும் போதே நரிக்கதை பூனைக்கதை என்று சொல்லுவான். இத்தனை கதைகளையும் எங்குதான் படித்தானோ தெரியவில்லை. இத்தனை எங்கிட்டப்பா படிச்ச என்று ஒரு முறை கேட்டபோது அதற்கு மிகவும் வெக்கத்தோடு, எங்க போய் சாமி படிக்க, உங்ககிட்ட ஊர்க்கதையில பேசுவேன் சொல்லுவேன், சிறுசுக்கு தானே வாய்க்கு வந்தது அப்பப்ப மனசுல தோன்றதை சொல்லுவேன் என்ற போதுதான் புரிந்தது அவன் ஊரில் உள்ள அனைவரையுமே சின்ன குழந்தையாகத்தான் நினைத்திருக்கிறான் என்று. மீண்டும் சங்கு சத்தம் கேட்டது. கண்களை மூடிக்கொண்டு சுவரில் சாய்ந்தேன். கடைசியாக ஒரு முறை பார்த்து வர வேண்டும் என்று எண்ணிய போது, என்ன பட்டாளத்தாரே, உங்க தோஸ்தை பார்க்க போலையா? தூக்க போறாங்க போல, வாங்க ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் என்றபடி கிழக்கு தெரு குழந்தைவேல் பிள்ளை வர, போலாமா என்றபடி எழுந்தேன். ஆமாம், என்னுடைய தோஸ்து என்னும் அளவிற்கு ஊரிலே பெயர் ஏற்பட்டு விட்டது. வீட்டுக்குள் போய் துண்டை எடுத்து போட்டுக்கொண்டு நடந்தேன். ச்சே, பாவங்க, நல்ல பய. அவன் போனது நம்மளை போனவங்களுக்கு நட்டம்தான். ஒரு நாள் காசு இல்லாட்டும் சொல்லிக்கலாம் பாருங்க. குழந்தைவேல் பிள்ளை பேசிக்கொண்டே வர, போறது போறோம், பெரிய நாயக்கரையும் கூட்டிட்டு போலாமே என்றேன். ம் போவோம், அவருக்கு வலது கையால இருந்தா கூப்பிடுங்க, சேர்ந்து போவோம் என்றார். பெரிய நாயக்கர் வீட்டுக்குள் நுழைந்த போது சாப்பிட்டு கொண்டிருந்தார். குப்பையில் கோழி சிறகுகள் சிதறி கிடந்தன. மருமகன் வந்திருப்பதாக சொன்னவர் செய்தியை சொன்னதும் கொஞ்ச நேரம் உச்சு கொட்டிவிட்டு, ம் கேள்விப்பட்டேன், நல்ல பைய, நேற்று தான் முகம் வலிக்க வந்தான் என்று வருத்தப்பட்டார். தூக்க போறாங்க போல, போய் பார்த்துட்டு வரலாமா கேட்டதும் கொஞ்ச நேரம் யோசனைக்கு பின் போகணுமா என்றார். எல்லாம் முடிந்து பதினைந்து நாட்கள் ஆகிவிட்டன. எப்போதும் போல பெரிய நாயக்கர் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்த போது கிட்னனின் மகனை வரச் சொல்லி இருப்பதாக சொன்னார். ஆமாம், மூன்று நாளைக்கு முன்பு நடந்த ஊர் கூட்டத்தில் ஊர்ல எத்தனை பறையாறு குடும்பம் இருந்தாலும் கிட்னனோட வாரிசு ஒன்று கட்டாயம் இருக்கணும், அவனை ஆதரிக்கிறது நம்ம கடமை என்று பெரிய நாயக்கர் அடித்து சொன்னபோது கூட்டமும் ஆமோதித்து அவனது மகனை ஆதரிப்பதாக சொன்னது. எதை எதையோ சலசலவென்னு பேசிக் கொண்டிருந்த பெரிய நாயக்கர் கிட்னனின் புராணங்களை பற்றி பேச ஆரம்பித்து பேசிக் கொண்டிருந்தவர் சடாரென நிறுத்திவிட்டு தெருக்கோடியில் வந்து கொண்டிருந்த கிட்னனின் மகனை கூர்மையாக பார்த்தார். ஏன் பட்டாளத்தாரே, இவன் நடையே ஒரு மாதிரியா இருக்க, கிட்ன மாதிரி இல்லையே, நிமிந்தாக்கள வரானே. நன்றி, வணக்கம்.